தேர்தல் வரும்போது காணாமல் போவது யார் என்பது தெரியும் என தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பதிலடி கொடுத்துள்ளார். வேலூர் மாவட்டம் ஸ்ரீபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற தங்க கோவிலில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தமது மனைவி திருமதி பிரேமலதா விஜயகாந்துடன் தரிசனம் செய்தார். அப்போது மாநில மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனத்திற்கு பதிலளித்த கேப்டன் விஜயகாந்த் தேர்தல் வரும்போது யார் காணாமல் போவார்கள் என்பது தெரியும் என பதிலடி கொடுத்தார். காவிரி விவகாரத்தில் தமிழகத்தில் அனைத்து கட்சியினரும் ஒன்றுபட்டது வேற்றுமையில் ஒற்றுமையை காட்டுவதாக வரவேற்பு தெரிவித்த கேப்டன் அனைத்து கட்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
சட்டமன்றத்தில் கூட்டின அனைத்து கட்சி தீர்மானத்தை வந்து இன்னும் தமிழக அரசு நிறைவேற்றல அப்படின்னு.
அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, யூனிவர்சிட்டி அண்ட் டைவர்சிட்டி.
முதல்வர் சொல்லியிருக்காரு, கமல் கட்சி ஆரம்பிச்சது வந்து விஜயகாந்தை போல அவரும் காணாமல் போவார்னு சொல்லியிருக்காரு.
பாப்பா யார் யாரு காணாம கூடிய சீக்கிரம் தேர்தல் வரும்போது தானே பார்க்கணும். யாரு காணாம போகிறாங்கன்னு என் கட்சிக்காரங்களும் அவங்க கட்சி யாருன்னு பார்த்துருவோமே.
முன்னதாக தங்க கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் அங்கிருந்த பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். அப்போது பொதுமக்கள் அவரிடம் ஆர்வத்துடன் பேசினர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீபுரம் சக்தி அம்மாவை தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தமது குடும்பத்தினருடன் சந்தித்து ஆசி பெற்றார்.